பகல்லே எப்பவுமே வந்து கார்டன் போகிறோம், நைட்டில் ஒரு வாட்டி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போனோம். பார்த்தா எப்போ பூப்பாங்க இவங்க அப்படின்னு தெரியல. இந்த அழகிய தேவதை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, பாரிஜாதம். நைட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து ஃபுல்லாக பூத்து அப்படியே மாடி ஏறும்பொழுதே சென்ட் ஃபேக்ட்ரிக்குள்ளே போகிற மாதிரி அப்படி ஒரு ரம்மியமான ஒரு மனம். அந்த அழகி வந்து பகல்லையும் ஜொலிக்கிறாங்க, நைட்லேயும் ஜொலிக்கிறாங்க. இந்த அழகு வந்து இயற்கை கொடுத்தது. உண்மையாகவே ரொம்ப ரம்மியமாக இருந்தது, பார்க்கவே செம்மையாக இருந்தது. அந்த இருட்டில் அந்த லைட் ஷேடில் க்ரீனிஷாக அதில் வெள்ளை கலர் தேவதை எப்பா பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அதை விட அந்த அரோமா வாசனை செம்மையாக இருந்தது. சரி நைட்டில் கூட நீ அழகாக தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு லைட்டாக வாட்டரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு வந்தோம். உண்மையாகவே ரொம்ப அழகாக இருந்தது. இதை வந்து சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்களும் வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு குட்டி குட்டி செடியாவது வந்து வைங்க. வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றும் பொழுது மனசுக்கு ரொம்ப இதமாக, மனசு ரொம்ப லேசாக நல்லா இருக்கும், பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக சின்ன சின்ன கார்டன் தோட்டம் அமைக்கலாம் வாங்க. Happy gardening. அதே மாதிரி நிறைய சீட்ஸு, பிளான்ட்ஸ் கட்டிங்ஸு எல்லாமே வந்து நான் ஃப்ரீயாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க வந்து வாங்கிக்கோங்க. இல்லை சீட்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் உங்களுடைய அட்ரஸ் வந்து பே பண்ணுங்கள். கொரியர் மட்டும் அமௌண்ட் அனுப்பி விடுங்க. விதைகள் வந்து இலவசம் தான். அதனால் கண்டிப்பாக வந்து கேளுங்க. எங்ககிட்ட இருக்க விதைகளை நாங்கள் ஷேர் பண்ண தயாராக இருக்கோம். Happy gardening. By.